செலவு திட்டத்தில் தாதியர்களுக்கு அனுமதி இழைக்கப்பட்டுள்ளதாக கூறி யாழ்போதனா வைத்தியசாலை தாதியர்களினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்ட யாழ்போதனா வைத்தியசாலை தாதியர் சங்க தலைவர் தர்மகுலசிங்கம் பானுமகேந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் நாடலாவிய ரீதியில் எமது சங்கம் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளோம் கடந்த வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட நடைமுறையின்படி தாதியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு உட்பட சில கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளது அத்துடன் பதவி உயர்வு காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது இது சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கும் ஒரு செயற்பாடாக உள்ளது தாதியர்கள் மிகவும் வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் இரவு பகலாக வேலை செய்து வரும் நிலையில் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பாரிய அனுதியாகும் இந்த அனுதிக்கு எதிராக அகில இலங்கை ரீதியாக தாதியர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் குறித்த போராட்டத்தில் யாழ்போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக நாமும் ஈடுபட்டு வருகின்றோம் என தெரிவித்துள்ளார் இந்திய தீர சங்க யால்பூதன வைத்தியசாலைக்கிளை தலைவர் இன்று நாடளாவிய ரீதியில் வந்து எங்களோட சங்கம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறோம் கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளின்படி சாதியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு அளவு வந்து குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஓடி ரேட் சாரி பிஹெச் மற்றும் ஆஃப் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் எமது பதவியுறவு காலையில் வந்து நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இது வந்து சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகிறது அந்த வகையில் தாதியர்கள் வந்து மிகவும் வேலைப்பழு மத்தியில் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்து வருகிறார்கள் அவர்களுக்கான இவ்வாறு விளக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பின் முகமாக அகில இலங்கை ரீதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் நாங்கள் இப்போது பொதுநகத்தை தேசாலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அடையாள பணிப்பார்கள் அந்தபடி இதில் வந்து அரசாங்கம் இது சம்பந்தமாக கலந்தாலோசிச்சு வரும் முடியாத ஆட்டிக்கு நாளவை இதில பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் அது வந்து தாய்ச்சங்கத்தின் ஏற்பாடுல எங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அது முன்னரே அறிவிக்கப்பட்டு செய்யப்படும் கோரைகள் வந்து ஓட்டி ரேட் வந்து குறைக்கப்பட்டிருக்குது கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து ஒன்றுங்கள் நூற்றி அறுபதாக பிரிக்கப்பட்டு தந்த ஓட்டி ரேட் வந்து ஒன்றுங்கள் இருநூறு ஆக குறைக்கப்பட்டிருக்குது அதே நேரம் டேஆஃப் மற்றும் பிஹெச் பேமெண்ட்கள் வந்து ஒன்றுங்கள் இருபதாக வழங்கப்பட்டது இப்போ ஒன்றுங்கள் முப்பது ஆளாக பிரிக்கமாறு அறிவித்தப்பட்டிருக்கு அதோட பதவி உயர்வு காலம் வந்து கிரேட் த்ரீலேருந்து கிரேட் டூவுக்கு ஐந்து வருடங்களும் கிரேட் டூலேருந்து கிரேட் ஒன்னுக்கு பத்து ஐந்து ஏழு வருடங்களும் இருந்தது தற்போது பத்து மற்றும் பதினோரு வருடங்களாக டோட்டலாக இருபத்தோரு வருடங்கள் செல்லுது ஒரு நர்சிங் ஆஃபீஸர் கிரேட் ஒன்னுக்கு போகிறது சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மா இருக்குது ஆனா வெளிப்படையாக பாக சம்பளம் அதிகரிக்கப்பட்ட மாதிரி இருக்கு ஆனா உள்ள பாகக்கொள்ள சம்பளம் குறைக்கப்பட்டமாயிதான் இருக்கு ඩේෝ සහ අමතර දීමනා විශාල ලෙස කක්්පාදු කරතිමිෙන ඉතින් ඒ කපාදු කිරීම තුළ අපට ඇත්තේ ප්‍රශ්නාර්ථයක් ඉතින් අපි අද යාාපනයේ ශික්ෂණ රෝහලය හෙද කාර්යමණඩලය වශයෙන් රෝහලේ වැඩ කටයුතු වලට කිසිම බාධාවක් නොවනරිදි පැය භාගක කාලයක් මෙේ විරදධතාව දක්වන බොෝම සමකාමය විදිහයටට අපි බලාපොරොත්වෙනවා මේකට කඩිනමින් විසදුමක් අප වෙතට ලැබේ කියලා ඉතින් ඒ බලාපොරොත්තුවත් එක්ක අප මේ සටන දිගටම කරග යන්න බලාපොත්තුව තුයි . Uh, mag nama taripakksi